வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ உத்தரப்பிரதேஷ்ல ஒரு மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட் நடக்க போறதாட்டு ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிச்சு. அதாவது உத்தரப்பிரதேஷ் கபடி லீக் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடத்த போறாங்களாம். இந்த டோர்னமெண்ட்ல பல PKL stars play பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அபிஷியலான கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைச்சிச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா டீம்ஸும் அவங்க டீம்ஸ்க்கான பிளேயர்ஸை வந்து ஒரு ஏலம் மூலமா, அதாவது ஒரு ஆக்ஷன் மூலமா எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிச்சு. ஸோ இதை பத்தி டீட்டெயில்டா ஒரு சில விஷயங்கள் பார்த்துடலாம். அதே போல பெங்களூர் புல்ஸ் டீம் வந்து ஒரு ரைசிங் யங்ஸ்டாரை, அதாவது ஒரு பவர்ஃபுல் பிளேயர், பல ஸ்கில்ஸ் உள்ள ஒரு யங் பிளேயரை நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் PKL season 11க்காக சைன் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். யார் அந்த பிளேயர் அதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் கபடி லீகை பத்தியே பார்த்துடலாம். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்த போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டுக்காக பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா டீம்ஸும் அந்த டீம் பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்றதுக்காக ஆக்ஷன் வந்து நடத்த போறோம், அதாவது ஏலத்தை நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி இந்த உத்தரப்பிரதேஷ் கபடி லீகோட ஆக்ஷன் வந்து நேத்து ஜூன் 10ஆம் தேதி காலையில 10 மணில இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆக்ஷன்ல பல PKL stars வந்து அவங்க பேரை வந்து கொடுத்திருந்தாங்க. பேர் கொடுத்த எல்லா PKL பிளேயர்ஸையும் ஒவ்வொரு டீம்ஸும் ஒவ்வொரு அமௌண்ட் கொடுத்து வந்து எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பர்டிகுலரா சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுன் தேஷ்வால 3.10 லட்சத்துக்கு லக்னோ லயன்ஸ் டீமும், வினய 3.10 லட்சத்துக்கு யமுனா யாதவ்ஸ் டீமும் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதை தாண்டி பல PKL பிளேயர்ஸை பல டீம்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அவங்களோட ஃபேஸை பார்த்தா உங்களுக்கு மேபி தெரியலாம். நான் பேர் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோவா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி இந்த டோர்னமெண்ட்டை பற்றி, இந்த டோர்னமெண்ட் நான் பார்க்கணும், இந்த டோர்னமெண்ட்டை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த டோர்னமெண்ட் எதில் போடுவோம், எப்போ போடுவோம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்காக தனியாக நான் செப்பரேட்டாக வீடியோ போட தயாராக தான் இருக்கேன். இந்த உத்தரப்பிரதேஷ் கபடி லீக்ல டோட்டலாக 8 டீம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. முக்கியமான விஷயம், இந்த டோர்னமெண்டோட ஆக்ஷன் நேற்று நடந்துச்சு இல்லையா, ஜூன் 10ஆம் தேதி. இந்த ஆக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட 350ல இருந்து 400 பிளேயர்ஸ் கிட்ட அவங்களோட பேரை வந்து ஆக்ஷன் லிஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, உத்தரப்பிரதேஷ் எந்த அளவுக்கு அவங்களோட கபடி பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடத்தி அந்த டோர்னமெண்ட்ல நல்லா பிளே பண்ற பிளேயர்ஸ் மேக்சிமம் PKL டீம்ஸ்ல உள்ள எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. டேரக்டா இந்த டோர்னமெண்ட்ல நல்லா பிளே பண்றது மூலமா உங்களால PKL டீமுக்கு போக முடியும். ஸோ இந்த மாதிரி பெரிய டோர்னமெண்ட் அவங்க ஸ்டேட்ல நடத்தி பல பிளேயர்ஸை வெளியே கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
அதே விஷயம் தமிழ்நாட்டிலையும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் ஆசைலாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடந்துச்சு அப்படின்னா பல பிளேயர்ஸ் PKல நம்ம தமிழ் பிளேயர்ஸை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுக்காக தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி பெரிய டோர்னமெண்ட்ஸ் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோள்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக பெங்களூர் புல்ஸ் டீம் PKL season 11க்காக new player கேட்டகரியின் கீழ் ஒரு ஸ்டார் ரைடரை வந்து சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்கஜ். ஸோ இவர் வந்து பயங்கரமான பிளேயர், ஓகேங்களா. ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்ல ICF team அந்த டோர்னமெண்ட்டை வந்து ஜெயிச்சாங்க. ICF டீமுக்கு டஃப் கொடுத்த ஒரு சில டீம்ல இவரோட டீமும் ஒன்று, யாதவ் அகாடமி. அந்த டீமோட ஸ்டார் ரைடர் தான் இவர், ஓகேங்களா. இவர் வந்து பயங்கரமான ஃபேமஸ், ஓகேங்களா. எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து அந்த running hand touches, running toe touches, குயிக்காக ரைட்ஸ் முடிப்பார், குயிக்காக பாயிண்ட்ஸ் எடுப்பார், ஓகேங்களா. பயங்கரமான ஸ்பீடு, எந்த இடத்துல எந்தெந்த ஸ்கில்லை பயன்படுத்தணுமோ கரெக்டாக பயன்படுத்துவார். இவரை டேக்கிள் பண்ணாலுமே டிஃபெண்டருக்கு எவ்வளோ தண்ணி காணிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி காமிச்சு பயங்கரமாக ப்ளே பண்ணுவார். இவரோட ஸ்கில்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக பெங்களூர் புல்ஸ் டீம் இவரை சைன் பண்ணியிருந்தாங்க, அது ரூமர் இல்லை உண்மை அப்படின்னா உண்மையிலே good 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 sign by Bengaluru Bulls.